குட்டி குழந்தாய் குட்டி குழந்தாய் பொம்மை என்று நினைத்து விட்டாயோ எங்களை பொம்மை என்று நினைத்து விட்டாயோ குட்டி குழந்தாய் குட்டி குழந்தாய் பொம்மை என்று நினைத்து விட்டாயோ பிடித்திட நீதான் வருகின்றாய் நாங்க நிஜ வாத்து ஆவோமே குட்டி குழந்தாய் மேய்ந்து மேய்ந்து நாங்க களைத்து போனோமே ஓய்வெடுக்க இங்கே அமர்ந்திருக்கோமே இது கோடை காலமே ஈரான் நாட்டிலே இது கோடை காலமே ஈரான் நாட்டிலே வெயிலும் இங்கே வாட்டி எடுக்குதே மொஹரம் அன்னதானம் வழங்கிடவே அங்கே சமையல் வேலை நடக்கிறதே அதையும் வேடிக்கை பார்த்து கொண்டு ஓய்வு எடுக்கிறோமே குட்டி குழந்தாய் மொஹரம் அன்னதானம் சமைத்து முடிச்சாச்சே இப்ப பேக்கிங் வேலை நடக்கிறதே.